பட்டுமாமி. பட்டுமாமி வீட்டில் மீந்து போயிருந்த பழைய சோற்றை வடாம் போட ஆட்டு உரலில் போட்டு குடைந்து கொண்டே கேட்டாள். ஏண்டி கற்பகா, பழைய நியூஸ் பேப்பரெல்லாம் என்ன பண்ண? அதை நேற்று காத்தாலேயே வேஸ்ட்டு பேப்பர்காரங்கிட்ட போட்டாச்சு மாமி. கற்பகா அடுக்களையிலிருந்தே பதில் சொன்னாள். வேஸ்ட்டு பேப்பரை ஊற வச்சு உரலில் குடஞ்சி அழகழகாக கூடை செஞ்சு அரிசி உளுந்துன்னு கொட்டி வச்சுக்கலாம் தெரியுமோன்னோ. காலையில் அவ்வளவு பழையதை தூக்கி கொட்ட போனேன். நல்ல வேளை அப்படியே வடம் ரெடி பண்ணிட்டேன். ஜப்பான்காரன் நம்மள மாதிரி எதையுமே வேஸ்ட் பண்ணுறதில்லை தெரியுமா உனக்கு? பட்டுமாமி பேசிக்கொண்டே வெள்ளை வேட்டியில் முறுக்கு குழாயில் ஊற்றி வடாம் பிழித்தெழுந்து கொண்டே இருந்தாள். பட்டுமாமிக்கு தெரியாத விஷயங்களே இல்லை. பட்டுமாமி அமெரிக்காவில எல்லாம் இருந்தவங்க. பட்டுமாமியோட இரண்டாவது மகன் ஆனந்த் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அமெரிக்காவில் குடும்பத்தோடு செட்டில் ஆயிட்டான். மூன்றாவது மகன் அபிஷேக், மருமகள் 2 பேருமே சிங்கப்பூரில் லெதர் கம்பெனியில் வேலை. மூத்த மகன் அரவிந்த் மட்டும் இந்தியாவிலேயே சென்னையில் ஒரு தனியார் மருந்து கம்பெனியில் வேலை. நடுத்தர குடும்பம், சராசரி வாழ்க்கை. பட்டுமாமி மூணாவது வருஷம் சிங்கப்பூரில் வாசம். போன வருஷம் முழுசும் அமெரிக்காவில் ரெண்டாவது மகனோட தங்கியிருந்தா. இப்போ இந்த வருஷம் மூத்த மகன் அரவிந்தனோட இந்தியாவில் தங்க போகிறா. பட்டுமாமியோட புருஷன் அப்பாசாமி நினைவு நாளன்னைக்கு ஒவ்வொரு மகன்கிட்டையும் போய் திதி செய்வா. அப்படி இந்த வருஷம் இந்தியாவுக்கு வந்திருக்கா பட்டுமாமி. இந்த ஒரு வருஷம் வரைக்கும் அவளோட ராஜ்யம்தான் இந்த வீட்டில். பட்டுமாமிக்கு கந்த சஷ்டி கவசமும் தெரியும், கம்ப்யூட்டரில் சாட்டிங் பண்ணவும் தெரியும். இந்திய வரலாறு பற்றியும் பேசுவா, அமெரிக்க பொருளாதாரம் பற்றியும் பேசுவா. மற்றவங்க பட்டுமாமிக்கு வச்சிருக்கிற பேர் சிக்கனம் பட்டுமாமி. சிக்கனம்னா சிக்கனம், அப்படி ஒரு சிக்கனம். பட்டுமாமி சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, அவளுக்கு எல்லாமே ஒன்று தான். மற்ற பசங்களை விடவும் மூத்த பையன் மேலே பட்டுமாமிக்கு ரொம்ப உசுறு, அவனை ரொம்ப பிடிக்கும். அரவிந்துக்கு 2 பெண் பிள்ளைகள். மூத்தவள் ஹையர் செகண்டரி படிக்கிறாள், இளையவள் 8ஆம் கிளாஸ் படிக்கிறாள். அவர்களுக்கு காலையில் டிஃபன் இட்லி தோசை செய்வதில் இருந்து மாலையில் ஸ்நாக்ஸ், இரவு டின்னர் வரைக்கும் எல்லாமே பட்டுமாமி மெனு தான். ஏம்பா அரவிந்த், இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு, டெலிஃபோன் பில்லுலாம் யார் கட்டுவா காம்பவுண்டில்? பட்டுமாமி மகனிடம் கேட்டாள். நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டு பில்லு, ஃபோன் பில்லு கட்டுறதுக்குன்னே ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருக்கோமா. 2000 ரூபா சம்பளமாக கொடுத்துருவோம் மாதம். அரவிந்த் சொல்லி முடித்ததும் பட்டுமாமி சொன்னா, இனிமே அந்த வேலையை நான் தான் செய்ய போகிறேன். எனக்கு அதே 2000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்தா போதும். சொன்ன மாமியை மருமகள் இடைமறித்தாள். என்னம்மா பேசுகிறீங்க? நீங்கள் எப்படி கியூவில் நின்று டெலிஃபோன் பில்லெல்லாம் கட்டுவீங்க? அமெரிக்காவில எல்லாம் இருந்துட்டு வந்து உங்கள் உடம்புக்கு சரிப்பட்டு வராதுமா. அடி மாட்டு பொண்ணே, அமெரிக்காக்காரன் நம்மளை விட 100 வருஷம் முன்னாடி இருக்கான். ஆனால் நம்ம பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் 500 வருஷம் ஆனாலும் அவனுக்கு வரவே வராது. உண்மையை சொன்னால் எனக்கு அமெரிக்கா சிங்கப்பூரில் இருக்கிறத காட்டிலும் தமிழ்நாட்டில் மெட்ராஸில் கஷ்டப்படுறதை தாண்டி சுகமே இருக்குது. பட்டுமாமி பேசும்போது யாரும் எதிர்த்து பேசியதில்லை, முடியவும் முடியாது. அரவிந்தின் மூத்த மகள் ரமாவுக்கும் இளையவள் பானுவுக்கும் ஸ்கூல் மாத வாடகை வேனை கட் பண்ணிவிட்டாள். ரெண்டு பெண் பிள்ளைகளும் தலைகீழாய் குதித்தார்கள். பட்டுமாமி தீர்மானமாக சொல்லிவிட்டாள். ரெண்டு பேருக்கும் ஒரு சைக்கிள் ஏற்பாடு செய்துவிட்டாள். 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஸ்கூலுக்கு சைக்கிள் போதும் என்பது பட்டுமாமியின் தீர்மானம். வேறு வழி இல்லாமல் அப்படியே ரெண்டு பெண்களும் பட்டுமாமியின் சொல்படியே நடக்க வேண்டியதாயிற்று. மறுநாள் குடும்பத் தலைவி பட்டுமாமிக்கு பலியானது சாட்சாத் அவளது மகன் அரவிந்தேதான். அவன் தினமும் ஆஃபீஸுக்கு போய் வருவதெல்லாம் பஜாஜ் ஸ்கூட்டர், பழைய மாடல் வண்டி தான். பட்டுமாமி அவனுக்கு பெட்ரோல் காசு தர முடியாது என்று அடித்து சொல்லிவிட்டாள். பஸ்ஸில் போய் வந்தால் உடம்பு நல்லது, என்ன மெடிக்கல் பில் வராது என்று சொல்லிவிட்டு பட்டுமாமி பர்ஸை மூடிவிட்டாள். வேறு வழி இல்லாமல் அரவிந்தும் அன்றிலிருந்து அரை மணி நேரம் முன்னதாகவே ஆஃபீஸ்க்கு கிளம்ப ஆரம்பித்தான். பட்டுமாமி அப்பார்ட்மெண்ட்டில் கரண்ட் பில்லு, டெலிஃபோன் பில் தவிர காலையில் அங்கிருக்கும் பேப்பர் கடைக்கு சென்று தினசரி பேப்பர்களை வாங்கி எல்லா வீடுகளுக்கும் சப்ளை செய்வதும் உண்டு. அனைத்து வீடுகளுக்கும் பொதுவான கீழ்த்தளத்தின் வாசலை பெருக்கி அழகழகாய் கோலம் போடுவதும் பட்டுமாமிதான். இன்று காலை பட்டுமாமி சுப்ரபாதம் பாடிக்கொண்டிருந்தாள். அடுத்த காம்பவுண்டிலிருந்து ஒரு பெண், 30 வயது மதிக்கத்தக்கவள், பட்டுமாமியை பார்க்க வந்தாள். அவள் பட்டுமாமியிடம், மாமி, நான் அமெரிக்கா போக போகிறேன், ஏதாவது அமெரிக்காவை பற்றின புக்ஸ் இருக்குமான்னு கேட்டா. பட்டுமாமி சிரித்தபடியே பூஜை அறையிலிருந்து ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் திருக்குறளையும் கொண்டு வந்து கொடுத்தா. வந்த பெண்மணிக்கு முகமே கருத்துருச்சு. பட்டுமாமி சொன்னா, அடி அசடே, அமெரிக்கா போகிறவாளுக்கு அமெரிக்கா பற்றி தானாக தெரிஞ்சிட போகுது. அங்கே நம்ம நாட்டு பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் சொல்லி வச்சா வாய்ப்பு இருந்தால் அங்கே இருக்கிறவளை ஒரு தடவை இந்தியா வந்துட்டு போக சொல்லணும்னு சொல்லி அனுப்பிட்டா. வீட்டில் அத்தனை பேரும் பட்டுமாமியை பெருமையாக பார்த்தாங்க. பட்டுமாமிக்கு மறுபடி புருஷனோட அடுத்த வருஷ திதிக்கு சிங்கப்பூருக்கு போக வேண்டிய முறை. அந்த நாள் எப்போது வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட்டுமாமியின் கண்ட்ரோல் எல்லோருக்குமே வேப்பங்காயாக கசந்தது. எல்லோருக்கும் மகிழ்ச்சியான அந்த நாளும் வந்தது. சிங்கப்பூர்லேருந்து மூன்றாவது மகன் அபிஷேக் ஃபோன் பண்ணியிருந்தான். அடுத்த வாரம் ஃப்ளைட் டிக்கெட் அனுப்பி விடுறதா சொன்னான். அரவிந்தன் மூத்த பின் ரமாவுக்கு +2 ஃபைனல் எக்ஸாம் ஆரம்பித்து விட்டாயிற்று. பட்டுமாமி தான் பேத்திக்கு இரவு பகலாக கண் விழித்து காஃபி ஹார்லிக்ஸ் எல்லாம் கலக்கி தருவாள். ரமாவுக்கு அடுத்த வருஷம் இன்ஜினியரிங் படிப்பதாக திட்டம். அரவிந்தும் ஆஃபீஸில் ரமா படிப்புக்காக லோன் கேட்டிருந்தாள்.
பட்டுமாமி பேத்திக்கு ஆரத்தி எடுத்தாள். அடுத்த வாரம் பட்டுமாமி சிங்கப்பூர் போவதற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தது. பட்டுமாமி தமிழ்நாட்டின் வற்றல், வடாம் எல்லாம் பார்சல் செய்தாள். பட்டுமாமி சிங்கப்பூர் போய் அடுத்த முறை அமெரிக்காவுக்கு போய்விட்டு இந்தியா வருவதற்கு இன்னும் 3 வருஷம் ஆகிவிடும். மாட்டுப்பொண்ணு கற்பகத்துக்கு பட்டுமாமி போவதில் வருத்தம் இருக்கத்தான் செய்தது. மற்ற எல்லா மருமகளை விடவும் மூத்தவளைத்தான் பட்டுமாமிக்கு ரொம்ப பிடிக்கும். கற்பகம் பட்டுமாமியின் கண்டிஷன்களை வேதவாக்கா எடுத்துப்பா. மற்றபடி 2 பேத்திகளுக்கும் பாட்டி ஊருக்கு போவது உள்ளூர மகிழ்ச்சி தான். ஏர்போர்ட்டில் அனைவரும் பட்டுமாமிக்கு பிரியா விடை கொடுத்தார்கள். பட்டுமாமி மகன் அரவிந்திடம் தன் சூட்கேஸிலிருந்து பேங்க் பாஸ்புக்கை எடுத்து கொடுத்தாள். அதில் அரவிந்த் அக்கவுண்டில் ரூபாய் 50,000 இருந்தது. எல்லோருக்கும் அவள் ஆச்சரியமாக தெரிந்தாள். பட்டுமாமி சிரித்தபடியே சொன்னாள், அரவிந்தா, இந்த பணம் என் வருமானத்தில் நான் மிச்சப்படுத்தினது. அப்புறம் பேப்பர் போட்டது, எலக்ட்ரிசிட்டி பில்லு, டெலஃபோன் பில் கட்ட எனக்கு சம்பளமாக நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்காரங்க கொடுத்தது. இது ஒரு சிறு சேமிப்பு தான். இன்றைய சிறு சேமிப்பு தான்ப்பா நாளைய சந்ததியோட பாதுகாப்பாக இருக்க முடியும். இது உன் பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு உதவியாக இருக்கும். ஏதோ என்னால் முடிஞ்சது பட்டுமாமி சொல்லிவிட்டு கையசைத்தபடியே போய்க் கொண்டிருந்தாள். பட்டுமாமி போய்விட்ட போதும் கூட அவளது ராஜ்யம்தான் மூத்த மகன் வீட்டில் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. மருமகளும் பேரப்பிள்ளைகளுடன் அப்பார்ட்மெண்ட்டுக்காரர்களும் சேர்ந்து பட்டுமாமியை அடிக்கடி விசாரிக்க ஆரம்பித்தார்கள். மகன் அடுத்த 3 ஆண்டுகளுக்காக இப்போதே தன் தாயை எதிர்நோக்கி காத்திருந்தான்.